எவ்வளவு பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு ஆதீனம் அது. அந்த ஆதீனத்தினுடைய பீடாதிபதியா உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு கேவலமா ஒரு சல்லித்தனமா இப்படியே நடந்துக்குவாங்க. சல்லித்தனம்னு சொல்றதை விட நான் கேவலமா நினைக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சரும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் மிக கவனமா இந்த விஷயத்துல கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இந்த பாரத ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் இந்த சங்கி கூட்டமும் இந்த நாட்டுல ஏதாவது ஒரு கலவரத்தை தூண்டிடலாம். பாரதிய ஜனதா கட்சிக்கும் சங்கிகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள் உளவுத்துறையிலும் இருக்கிறது, காவல்துறையிலும் இருக்கிறது. இஸ்லாமியர்களை பிடிக்காதவன், கிறிஸ்தவர்களை பிடிக்காதவன், அவங்க மேல ஏதாவது வன்மத்தை தூட்டக்கூடிய நபரா இருந்தா போதும், அவங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக madurai adheenam அவர்கள் எதேச்சையாக நடந்த ஒரு சின்ன விபத்தை, ஒரு சமுதாயமே என்னை கொலை செய்ய திட்டமிட்டு இருக்குது, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன கொலை செய்ய திட்டமிட்டு இருக்காங்க, அதுல இருந்து நான் தப்பிச்சேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய வதந்திய பரப்பி இந்த நாட்டுல ஒரு சுமூக நிலையை சீரழிக்கணும் அப்படின்றத ஒரு திட்டமிட்டு செய்யறாங்க. நீங்க இப்பதான் பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கக்கூடிய, அதாவது காஷ்மீர்ல ஒரு இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள். அந்த இருபத்தி ஆறு பேர்ல மூணு பேர் வந்து இஸ்லாமியர்கள். அங்க அந்த தீவிரவாத செயல் நடந்த பின்னாடி அதன் பின்னாடி கட்டமைக்கப்பட்ட பிரச்சாரம் இருக்குல்ல, இஸ்லாமியர்கள் பூராமே தீவிரவாதிகள், அது இந்துக்களாக கேட்டு கேட்டு சுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றது இருக்குல்ல, ஒரு சமுதாயத்தின் மீது அவ்வளோ பெரிய வன்மத்தை விதைச்சு அதன் மூலமாக ஒரு தேர்தல் அரசியல்ல ஒரு அறுவடை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாட்டில் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலை இன்னும் அடங்கல. அதை இன்னும் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது ஊதி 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 பெருசாக்கி அது இப்ப இரண்டு நாட்டுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போராக மாறிக்கொண்டிருக்கிறது. அது எப்ப போர் வரும் வராது அப்படின்ற சூழல்லாம் வேற. ஆனா அது இரண்டு நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை. இப்ப நம்ம நாட்டுல ஒரு தீவிரவாத கும்பல் தாக்கிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, நாம் அந்த தீவிரவாதிகளை யார் என்று அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை அழிப்பதற்காக தான் நாம பாடுபடுவோம். அதுதான் நம்மளுடைய வேலையா இருக்கும். ஆனா இதுல உடனடியாக வந்து ஒரு மதத்தின் மீது அப்படியே பழிய போறது இருக்குது இல்ல. அப்ப அந்த மதத்தை சார்ந்த கோடிக்கணக்கான மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அந்த அவர்களுடைய மனநிலைய, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய வாழ்க்கை நிலைய நாம சிதைக்கிற அளவுக்கு நம்மளுடைய தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னும் அந்த பிரச்சனையே முடியல, அதுக்குள்ள ஒரு மடத்தினுடைய ஆதீனம், சன்னிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய madurai adheenam, அவர் போன காரு வந்து இடையில ஒரு சின்ன சிராய்வு கார் மேல மோதிருச்சு. அப்ப அவங்க சொல்ற பேட்டியை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த உடல் மொழியை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எவ்வளவு கேவலமா இருக்கு. குல்லா போட்டிருந்தாங்க, தாடி விட்டுருந்தாங்க. குல்லா போட்டிருந்தாங்க, தாடி விட்டுருந்தாங்க. அவங்கதான் என்ன கொல்ல பார்த்தாங்க. சதி திட்டம் தீட்டி ஒரு இந்து மதத்தினுடைய பீடாதிபதியை கொலை செய்யறதுக்கு இஸ்லாமிய தீவிரவாதிகள் தான் முயற்சி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அணுகுண்டை விட ஆபத்தான ஒரு விஷயத்தை தூக்கி போடுறாரு. அது உடனடியா கள்ளக்குறிச்சி காவல்துறை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கான ஒரு சிசிடிவி எடுத்து போட்டு அதை அம்பலப்படுத்திருச்சு. அம்பலப்படுத்தி ஆதீனம் சொல்றது பூரா பொய் அப்படின்னு சொல்றத வெட்ட வெளிச்சமா நிரூபிச்சுட்டாங்க. அது ஒண்ணும் இல்லை. அதுக்கு அடுத்தது ஏன் ஏன் இப்படி ஒரு கொலை செய்ய வந்திருக்காங்களே உங்களை, அந்த கொலைக்கான பாதகமான அந்த சூழலை நீங்க ஏன் ஒரு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டா, நாங்கெல்லாம் இவங்களுக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க நேரா சிவபெருமான்கிட்ட தான் நேரா கம்ப்ளைண்ட் புகார். எவ்வளவு பெரிய பாரம்பரிய மிக்க ஒரு ஆதீனம் அது. அந்த ஆதீனத்தினுடைய பீடாதிபதியா உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு கேவலமா ஒரு சல்லித்தனமா இப்படியா நடந்துப்பாங்க. சல்லித்தனம்னு சொல்றதை விட நான் கேவலமா நினைக்கிறேன். அவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த அந்த மதத்தை சார்ந்தவர்கள் இப்ப பொய் பிரச்சாரம் பரப்பிட்டு இருக்காங்க. இப்ப நான் எதுக்காக இதை சொல்ல வர வேண்டியது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு இந்தியாவிலேயே கல்வியில மிக சிறந்த மாநிலமாக இருக்கிறோம். இந்தியாவிலேயே பொருளாதாரத்துல மிக சிறந்த மாநிலமா இருக்கிறோம். இந்தியாவிலேயே மருத்துவத்துல மருத்துவ கட்டமைப்புல மிக சிறந்த மாநிலமாக இருக்கிறோம். இப்படி இந்தியாவில வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மாநிலத்துல நாம தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கோம். இங்கதான் அமைதியா இருக்கிறது. எந்த விதமான சாதி கலவரமும் மத கலவரமும் பெரிதாக இங்க செய்ய முடியல. தமிழ்நாடு முதலமைச்சரும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் மிக கவனமா இந்த விஷயத்துல கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க எந்த விதமான வன்முறையும் இங்க நடக்கிறதுக்கு இடம் இல்லை. நீங்க பீகாரு, உத்தரப்பிரதேசம், குஜராத் இது போன்ற மாநிலங்கள்ல எப்ப வேண்டுமானாலும் ஒரு மத கலவரம் ஒரு சாதி கலவரம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கான ஒரு சூழலே இல்லாத இங்க ஒரு நல்ல நிர்வாகம், அமைதியான ஒரு நிர்வாகம் போயிட்டு இருக்கு. அதனாலதான் பல்வேறு நாடுகள்ல இருந்து உங்களுக்கு முதலீடுகளை இங்க கொண்டு வந்து போட்டு பெரிய பெரிய தொழிற்சாலைகள், ஃபேக்டரிகள் கட்டுவதற்கு இங்க வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக தற்போது இருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் அவங்களுக்கு குறி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இந்த பாரத ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் இந்த சங்கி கூட்டமும் ஏதாவது ஒரு பிளான் பண்றாங்க. இந்த நாட்டுல ஏதாவது ஒரு கலவரத்தை தூண்டிடலாம், மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டி இந்து முஸ்லீம் அந்த பிரச்சனையை மையப்படுத்தி முஸ்லீம்கள் எல்லாமே தீவிரவாதிகள், அவர்களுக்கு ஆதரவாக திமுக இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு ஆதரவான கட்சி திமுக, தீவிரவாதிகளுக்கு ஆதரவான கட்சி திமுக அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் கூட்டம் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. இது சாதாரணமா இல்லை. நான் தொடர்ந்து இதை பத்தி எழுதிட்டு இருக்கிறேன், பேசிட்டு இருக்கிறேன். இதற்கு உளவுத்துறையும் உடந்தையா இருக்குது. இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், உளவுத்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள், பாரதிய ஜனதா கட்சிக்கும் சங்கிகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள் உளவுத்துறையிலும் இருக்கிறது, காவல்துறையிலும் இருக்கிறது. அவர்கள் மூலமாக இது போன்ற சதி திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். வேற எந்த காரணமும் கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனசுல வச்சுதான் இப்ப இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீ நயினார் நாகேந்திரன் பேசுறதுல இருந்து, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறதுல இருந்து, இந்த மாதிரி மதுரை ஆதீனம் நேற்று ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டதுல இருந்து, அணுகுண்டு விட மோசமானதுங்க அவர் பேசின வார்த்தை, அவ்வளவு ஆபத்தான வார்த்தை. சமூக வலைதளத்துல அது வைரல் ஆகிட்டு இருக்கு. அவ்வளவு மோசமான ஒரு திட்டமிடல் இங்க கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன இதுல நம்ம வந்து பேச வேண்டியது என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மனதுல இவ்வளவு பெரிய வன்மத்தையும் வெறுப்பையும் விதைச்சு அடுத்த தலைமுறையை வாழ்க்கையை நாசமாக்குற போக்க இங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கணும் அப்படின்னா அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி ஒருத்தர் உறுப்பினரா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்களுடைய அடிப்படை கொள்கை என்னவான்னு கேட்டா மற்றவர்கள் மீது வெறுப்பை விதைக்கணும், அவ்வளவுதான். இஸ்லாமியர்களை பிடிக்காதவன், கிறிஸ்தவர்களை பிடிக்காதவன், இது பேஸ். அவங்க மேல ஏதாவது வன்மத்தை தூட்டக்கூடிய நபரா இருந்தா போதும், அவன் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன், வேற எதுவுமே கிடையாது. நம்ம அடுத்த தலைமுறைய நாம வழி நடத்தக்கூடியவர்களாக இப்போதைய தலைமுறை இருக்க வேண்டும் அப்படின்ற குறைந்தபட்ச அக்கறை கூட இல்லை. அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு மட்டமான சிந்தனைக்காக நம்மளுடைய வாழ்க்கைய அமைதிய கெடுத்து நாசம் செய்வதற்கு அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியலங்க. மதுரை ஆதீனம் வந்து பேசின அந்த வார்த்தைய என்னவா ஆயிருக்கும்? அந்த சிசிடிவி காட்சி மட்டும், கள்ளக்குறிச்சி காவல்துறை அந்த சிசிடிவி காட்சி மட்டும் எடுத்து வெளியிடாம இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீது நம்மளுடைய கோபம் எப்படி திரும்பி இருக்கும்? அதனால நாம இப்ப கவனமாக இருக்க வேணும். ஒரு மனித சமுதாயம் எப்படி இருக்கணும்னா அன்பை விதைக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கணும், வெறுப்பை விதைக்கக்கூடிய சமுதாயமா இருக்கக்கூடாது. நான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரிதான், என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரிதான், அவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதுதான் இந்த உலகம். உலகம் வேற ஒண்ணும் கிடையாது. உலகம் எங்கேயோ இருந்து உலகம் வந்து இல்லை, நான் தான் உலகம். என்னுடைய சிந்தனை, என்னுடைய மனதில் என்ன தோன்றுதோ அதுதான் உலகம். நான் எப்படி அதை வெளிப்படுத்துறேனோ அதுதான் உலகம். உங்க மனசுல இருந்து நீங்க என்னவா வெளிப்படுத்துறீங்களோ அதுதான் உலகம். நீங்க வெறுப்பையும் கோபத்தையும் வன்மத்தையும் கக்கனீங்கன்னா அதுதான் இந்த சமுதாயத்துல விதையும். நாம பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களாக இருக்கவே கூடாது. வன்மத்தையும் வெறுப்பையும் விதைக்கக்கூடிய மனிதர்களாக நாம இருக்கக்கூடாது. நாம சமத்துவத்தை விரும்பக்கூடிய மனிதர்களா இருக்கணும். அன்பை விதைக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். நாம ஒவ்வொருவரும் இந்த பூமியில அன்பை விதைக்கணும். அன்புதான் சகோதரத்தை உருவாக்கும், அன்புதான் ஒழுக்கத்தை கொண்டு வரும், அன்புதான் அமைதி தன்மையை கொண்டு வரும் அப்படின்ற புரிதல் நமக்கு வேணும். அவர்கள் அந்த மாதிரி எல்லாம் விதைக்கிற ஆளுகளே கிடையாது. அவங்க நீங்க நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் நீங்க கவனமா கூர்மையா கவனித்து பாருங்க. அவங்க எல்லா வடிவிலும் இருப்பாங்க. போலீஸ் ஆபீசரா இருப்பான், அரசு அதிகாரியா இருப்பான், அரசியல்வாதியா இருப்பான், எல்லா வடிவத்திலையும் எல்லா ரூபத்திலும் இருக்காங்க. அவர்கள் பேசிக்காவே வன்மத்தை விதைக்கக்கூடியவர்கள். அடிப்படையில் அவர்கள் வெறுப்பை விதைக்கக்கூடியவர்கள். அவர்கள் எப்படியாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை அவர்கள் ஒழிக்க வேண்டும், திமுக ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு இந்த மண்ணில் அவர்கள் வன்முறையை விதைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வன்முறையை விதைக்கணும். அங்க அவங்க வந்து ஏதாவது சொல்லி என்ன சொல்லி, இப்ப மோடி பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காரு, மோடி இந்த சாதனை எல்லாம் இங்க செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க வந்து ஓட்டு கேட்க முடியுமா? என்னென்ன சொல்லி இங்க ஓட்டு கேட்க முடியும்? தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி இங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? அல்லது திமுக மேல மிகப்பெரிய ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பட்டியல் போட்டு அவங்களால வந்து பேச முடியுதா? கிடையாது. அவங்களுக்கு திமுக மேல சொல்றதுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, எந்த புள்ளி விவரமும் கிடையாது. போற போக்குல ஐநூறு கோடி ஊழல், ஆயிரம் கோடி ஊழல், டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போலாம் ஒழிய, ஏன் அதுக்கான ஆவணங்கள் என்ன ஆகுது, அதுக்கான எவிடன்ஸை கண்டுபிடிங்க, எடுத்துக்கொண்டாந்து பொது வெளியில போடுங்க அப்படின்னா அவங்களால வந்து திமுகவை எதிர்த்து அவங்களால பிரச்சாரம் செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அல்லது அவர்கள் செஞ்ச சாதனைகளை சொல்லி இங்க ஓட்டு கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டாலும் ஓட்டு கேட்க முடியாது. அப்படின்னா அவர்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்பார்கள்? இங்க திமுக நிறைய செஞ்சிருக்குது. பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க, கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க, பெண்களுக்கான இலவச பஸ் பயணம் இருக்குது, காலை உணவு திட்டம் இருக்குது. இப்படி ஸ்டாலின் செஞ்சது, திமுக அரசு செஞ்ச சாதனைகள் ஏகப்பட்டது இருக்குது, ஒண்ணு ரெண்டு கிடையாது. இவர்கள் இதை சொல்லி ஓட்டு கேட்க முடியும், ஜனங்கள்கிட்ட போக முடியும். அண்ணா திமுக பாரதிய ஜனதா என்ன சொல்லி ஓட்டு கேட்கறது, என்ன சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? ஒண்ணுமே கிடையாது அவர்கள்ட்ட. அவருடைய திட்டம் முழுக்க முழுக்க இப்படிதான், வன்முறையை விதைக்கணும், கலவரத்தை தூண்டணும், அதன் மூலமாக ஒரு பிரிவினவாதத்தை உண்டாக்கணும், நாங்கெல்லாம் இந்துக்களுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்றது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். இதுதான் பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டா. பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. இந்துக்கள் படிக்கக்கூடிய பள்ளியில மூன்றாம் வகுப்பு மாணவர்கள், ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் தேர்வு, அவர்களுக்கெல்லாம் வடிகட்டணும், அவர்களை படிக்க விடாம ஆக்கணும், இந்துக்களை பூரா படிக்க விடாம ஆக்கணும், குலக்கல்வி திட்டத்தை கொண்டுட்டு வந்து இந்துக்களை பூரா வந்து அப்பம் செஞ்ச தொழிலை செய்ய வைக்கணும், அவன் எவனும் படிச்சிடக்கூடாது. இப்படி இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்துக்களுக்கு தொடர்ந்து எதிர்வினையாற்றக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனா அவர்கள் இந்துக்கள் அப்படின்ற ஒத்தை போர்வையில நம்மளை மூல செலவு பண்ணி நம்மளை மூளை மழுங்கடிச்சு மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை இங்க தீர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் madurai adheenam வந்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுவதற்கான முயற்சியை செஞ்சிருக்கிறார். அது காவல்துறை ஒரு சிசிடிவி காட்சியை போட்டு அதை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய நாடகம் வெட்ட வெளிச்சமாக மாறிவிட்டது. அதனால் நாமளும் பொதுமக்களும் கொஞ்சம் கவனமாக வெறுப்பை விதைக்கிறவர்களுக்கு பின்னால நம்ம போகாம, வன்மத்தை விதைக்கிறவர்களுக்குரிய பின்னாடி நம்ம போகாம, ஒருத்தன் எவனா இருந்தாலும் சரிதான், மதத்தை பத்தி பேசுறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சாதியை பத்தி பேசுறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன்கிட்ட கவனமா இருங்க. ஏன்னா சாதி, மதம், கடவுள் அதெல்லாம் அவங்கவுங்களே கடவுளை காப்பாத்துறதுக்கு நீ எல்லாம் ஒன்றும் மெனக்கடவே வேண்டாம். கடவுளுக்கு தெரியும் கடவுளை காப்பாத்திக்கிறதுக்கு, மதத்துக்கு தெரியும் மதத்தை அதை காப்பாத்திக்கிறதுக்கு. நீ போய் இறங்கிதான் வந்து காப்பாத்தணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்களும் நானும் அதுக்கு வந்து பெரிய செலவிடலாம் வேண்டாம். நாம போய் இவர்கள் மூல செலவை செய்கிறார்கள்னு சொல்லி இவர்கள் பின்னாடி போய் நின்று நாம அவர்களுடைய சதி வலையில் விழுந்து விடக்கூடாது. இதுல நாம கவனமாக இருக்கணும். இது சரியான காலகட்டம். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அவர்கள் அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. ஐயோ அம்பலப்பட்டுட்டுமே, இதுவே நம்ம வந்து திருந்திக்குவோம் அப்படின்லாம் கிடையாது. அவர்கள் தொடர்ந்து சதித்திட்டம் செய்து கொண்டே இருப்பார்கள். அதில் அம்பலப்பட்டு கொண்டே இருப்பார்கள், மாட்டிக்கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். எனவே நாம தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதின்னு சொல்றவங்ககிட்ட எச்சரிக்கையா இருக்கணும், மதம்னு சொல்றவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். யார் ஒருத்தன் வன்மத்தை விதைக்கிறானோ, வெறுப்பை விதைக்கிறானோ அவன்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாம இங்க இந்த பூமியில அடுத்த தலைமுறை வாழ்வதற்கான அன்பை விதைக்கக்கூடியவர்களாக இருக்கணும், அன்பை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். எல்லோரும் சகோதரன், எல்லோரும் நம்மளுடைய சகோதரிகள் அப்படின்ற அந்த சமத்துவ மனப்பான்மையில நம்ம வந்து வாழ பழகணும். நன்றி, வணக்கம்.